தமிழகத்தில் பகல் 1 மணி வரை 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலையில் இருந்தே மிதமான மழை பெய்தது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சாரல் மழை பெய்தது. இந்நிலையில் மதியம் 1 மணி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கத்திரி வெயில் வாட்டி வரும் நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமுதல் அதிகனமழை பெய்துள்ளது. கரூர் மாவட்டத்தில் வெயில் காரணமாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பம் பதிவாகி இருந்தது. இந்நிலையில் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி, சின்னதாராபுரம், நொய்யல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கி கழிவு நீருடன் கலந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர்.
நீண்ட காலத்திற்கு பிறகு பள்ளப்பட்டியில் மிகுந்த மகிழ்ச்சியோடு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக மழை பெய்து அது கணக்கு பிள்ளை தெருவில் தெருவை நேரடியாக பாரு, தண்ணீரை முழங்கால் அளவு தண்ணீரை நம்ம மிதந்து கொண்டிருக்கிறோம். நேரடியாக பாரு, இங்கே தண்ணி போவதற்கு வழி இந்த நகராட்சி எந்த எடுப்பும் இருக்கிறது. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த தெருவில் நடந்து கொண்டு.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. அதிகபட்சமாக அதிராம்பட்டினத்தில் 158 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. அதேபோல் கல்லணையில் 7.9 மில்லிமீட்டர் மழையும், திருவையாறில் 24.6 மில்லிமீட்டர் மழையும், குறைந்தபட்சமாக திருக்காட்டுப்பள்ளியில் 4.6 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்துள்ளது. மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. அதன்படி கோமல், குத்தாலம், செம்பனார்கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இடைவிடாது மழை பெய்தது. அதிகபட்சமாக செம்பனார்கோவில் பகுதியில் 51.40 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. பலத்த காற்றுடன் பெய்த இந்த மழையால் புளிய மரம் ஒன்று சாலையின் குறுக்கே விழுந்தது. போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.